Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு உண்டான தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam, at I am Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. அதே போன்று சுபகாரி தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் முதல் விஷயம். இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழியை யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயமும் உங்களால் கடைபிடிக்க முடியுதா, மன உறுதி உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து பார்த்து எங்ககிட்ட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறாருங்க. மேலும் நான்கு கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், ராகு ஆகிய கிரக சேர்க்கை ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிற நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு செல்வாக்கு வெவ்வேறு வகையில் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் மனமிட்டு பேசுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு கல்வி முன்னேற்றம் நிறைந்த நாளாக மாணவர்களுக்கு இன்றைய தினம் அமைப்பெறுகிறது. இன்றைய தினம் மனதில் புதிய புதிய சிந்தனைகள் உதயமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன புதிய பிரச்சனைகள் தோன்றி உங்க மன அழுத்தத்தை வந்து அதிகப்படுத்தலாம், கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படுத்தலாம். ஆனாலும் நீங்கள் எதிர்பார்க்காத சில சோர்ஸ்ல இருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு பணம் வரவுகள் பெருகக்கூடிய ஒரு யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக பண வரவு பெறுகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கீங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் உருவாகும். வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் சூழ்நிலைகளை அறிந்து உங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் வாலியன்றாக கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால் எந்த இடத்துல இருக்கீங்க, என்ன பேச போறீங்க, எதை தெரிஞ்சு நிதானித்து பேசுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் ரொமான்டிக் தொடர்பை வளர்ப்பதற்கு உங்கள் காதல் வாழ்க்கையில பயணங்கள் சிறப்பான ப பங்களிப்பை அளிக்குங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை கண்டிப்பாக இனிக்கும் நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சில அங்கீகாரங்கள், சில ப்ரமோஷன்ஸ் வந்து சில இன்க்ரிமெண்ட் வந்து இன்னைக்கு தள்ளி போறதை நீங்க பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஏமாற்றம் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு விரைவிலேயே கிடைத்துவிடும் நண்பர்களே. இன்றைய தினம் முக்கியமான சில பணிகளை வந்து நீங்கள் விட்டுட்டு நீங்கள் உங்களது மற்ற பொழுதுபோக்குகளில் கவனம் செலுத்தக்கூடாது. அது இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்த முடியாத நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுகிறது நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு கண் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். எனவே கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தால் அதில் அலட்சியம் காட்டாமல் நீங்கள் கூடுதல் பாதுகாப்புடன் இருக்கிறது நல்லது நண்பர்களே. சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வெப்பம் காரணமாக வரலாம். எனவே வெப்பத்தை நீங்கள் தணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்ணுக்கு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறது அல்லது இளநீ குடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் அடிக்கடி செய்யும் பொழுது உங்களுக்கு கண் பார்வை அல்லது உடல் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தவிர்த்துக்கொள்ள நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. ஏன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய விமர்சனங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள் கைக்கு வரும். நிதானமாக செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வெற்றிகரமான நாளாக அமையுது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவதற்காகவும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டியது கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு பெனிஃபிட், எங்களுக்கு பெனிஃபிட். ஸோ அனைவருமே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் கொஞ்சம் சிரித்து பேசி மகிழக்கூடிய அளவுக்கு நேரம் கிடைக்குங்கிறதுனால மனம் விட்டு பேசி உங்களது குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள தகுந்த நேரம் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய புதிய சிந்தனைகள் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சிந்தனை வளம் பெருகும் நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய விமர்சனங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகுங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள், ரொம்ப நாளாக கைக்கு வராத பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது நிதி நெருக்கடி தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிற நண்பர்களே. உங்கள் மீதான பழிபாவங்கள், விமர்சனங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. இன்னைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுறது ரொம்ப அவசியம். எங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க, என்ன கருத்து சொல்ல போறீங்கிறத நீங்கள் நிதானித்து யோசித்து பேசுவது நல்லது நண்பர்களே. அவசரப்பட்டு வாயை விட்டுறக்கூடாதுங்க. அலுவலக பணிகளில் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிறது. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் வெற்றிகள் உண்டு நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.